நம்ம ஊர்லலாம் கல்யாணத்துக்கு போகிறவங்களுக்கு திருமண வீட்டார் தாம்பூல பைகளை கொடுப்பாங்க. அதில் தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு, இனிப்பு, சின்ன ஒரு பரிசு பொருட்கள் இதெல்லாம் இருக்கும். கொஞ்சம் வசதி படைச்சவங்க இல்லை திருமண விழாவில் தாம்பூல பையில் அவங்களோட அந்தஸ்துக்கு ஏற்ற மாதிரி பொருட்கள் இருக்கும். சிலர் இப்போல்லாம் புதுமையாக பார்த்தீங்கன்னா புத்தகங்கள், மரக்கன்றுகள் இதெல்லாம் தராங்க. ஆனால் உலகின் மிக பெரிய பணக்காரரான அம்பானி வீட்டு திருமண நிகழ்ச்சியில விருந்தினர்களுக்கு வழங்கப்பட்ட பரிசு பொருள் பலரையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தி இருக்கு. அப்படி என்ன பரிசு அது பாக்குறீங்களா? மும்பையில் இருக்கக்கூடிய ஜியோ வர்த்தக மைதானத்துல நடந்த திருமண நிகழ்ச்சியில பங்கேற்றிருந்த முக்கிய பிரபலங்களுக்கு அம்பானியின் மகனும் மணமகனுமான அனந்த் அம்பானி 1.5 கோடி ரூபாய் மதிப்பிலான கை கடிகாரத்தை பரிசா வழங்கியிருக்கிறாரு. வாட்ச் பிரசன்ட் பண்ணியிருக்கிறாங்க 1 கோடிக்கு பாருங்களேன். அடமாஸ் பிகெட் நிறுவனத்தின் ராயல் ஓக் கை கடிகாரத்துல பல சிறப்பு அம்சங்கள் இருக்கு. ஸோ இந்த வாட்சோட பேரு இதுதான் போல. இதில் நிறைய வந்து ஸ்பெஷாலிட்டி இருக்காம். 18 கேரட் இளஞ்சிவப்பு தங்கத்தாலான இந்த வாட்ச் நீலக்கல் படிக பின்பக்கத்தை கொண்டதாம். இதுல கிராண்டே டாபிசரி வடிவத்துல ஒளிரும் நேர காட்டியும் இருக்குதாம். நாள், வாரம், மாதம், ஆண்டு மட்டும் இல்லைங்க, லீப் ஆண்டுக்கு ஏற்ற வகையில மாற்றம் செஞ்சு கொள்ளலாமா. இதுல நாம் எந்த நாட்டிற்கு செல்கிறோமோ அந்த நாட்டின் கால நிலைக்கேற்பவும் இந்த கை கடிகாரத்துல நேரத்தை மாத்தி அமைச்சுக்கலாம். ஒரு முறை சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா 40 மணி நேரம் பயன்படுத்தலாமா. இளஞ்சிவப்பு தங்க வளையம், நீல லெதர் பட்டையோட 20 மீட்டர் ஆழம் வரை வாட்டர் ப்ரூஃப் திறனும் இந்த வாட்சுக்கு இருக்கு. இத்தனை சிறப்பு அம்சங்களை கொண்ட இந்த ராயல் ஓக் கை கடிகாரத்தை நடிகர்கள் ஷாருக் கான், ரன்வீர் சிங், அர்ஜுன் கபூர் உள்ளிட்ட பல பிரபலங்கள் போஸ்ட் கொடுத்து அதை சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி இருக்கிறாங்க. இவங்க மட்டும் இல்லாம பாருங்களேன், ஸோ மற்ற ஒரு சில நடிகர்களுக்கும் இது வழங்கப்பட்டதுன்ட்டு சொல்லப்படுது. அமிதாப் பச்சன், கமல்ஹாசன், பிரபாஸ், சஞ்சித் ஹெக்டே போன்றவங்களுக்கும் இது வழங்கப்பட்டதா செய்தி வந்திருக்கு. தற்போது வாட்ச் மற்றும் பிரபலங்கள் அணிந்து கொண்ட போஸ்ட் கொடுத்த போட்டோஸ் எல்லாம் சோசியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்கு. அம்பானி வீட்டு வாரிசு அனந்த் அம்பானியோட திருமணங்க கோலாகலமாக நடந்துதான் முடிஞ்சிருக்கும். அதுக்கு அவர் எவ்வளவு வேணாலும் செலவு பண்ணியிருந்தாலும் அதை கேட்கறதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை. ஆமா தானே? இவ்வளவு விலை உயர்ந்த ஆடம்பரமான பரிசு பொருட்கள் இல்லாத ஜனங்களுக்கு ஒன்றும் கொடுக்கப்படலை. பணப்புழக்கத்துல இருக்கக்கூடிய பெரிய அந்தஸ்துல பல லக்ஸூரியான லைஃப்ல வாழக்கூடியவங்களுக்கு தான் இந்த பரிசு பொருள் கிடைக்க பெற்றிருக்கு. இன்னைக்கு நாட்டுல எவ்வளவோ இடத்துல பள்ளிக்கூடங்கள் தேவைப்படுது. இன்னும் பல இடத்துல குழந்தை தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. அவங்களால பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்க முடியாத குடும்ப சூழ்நிலை, அதனால குழந்தை தொழிலாளர்கள் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. இவ்வளவு ஆடம்பரமா திருமணம் பண்ணது அவங்களுடைய விருப்பம்தான். ஆனாலும் நாட்டுல இன்னும் தேவைன்றது எவ்வளவோ இருக்கே. தேவைக்கேற்ற காத்திருக்கக்கூடிய ஜனங்கள் அநேகர் இருக்கிறாங்களே. இந்த பணத்துல நல்ல விஷயங்கள் இன்னும் கூட பண்ணியிருந்தா இன்னும் சந்தோஷமா இருந்திருக்குமே அப்படின்னு தான் சொல்ல தோணுது. குறிப்பா கல்வியை பிள்ளைகளுக்கு கொடுத்து இருந்தாங்கன்னா இன்னும் பெரிய விஷயமா இது பேசப்பட்டிருக்கும் பாருங்களேன். அந்த திருமணத்துக்கு நிறைய நடிகர் நடிகைகள் வந்திருந்தாங்க. கோவில்களுக்கு இப்படி செலவு பண்றத பள்ளிக்கூடத்துக்கும் கல்விக்கும் செலவு பண்ணுங்களேன் அப்படின்ட்டு போர்க்கொடி தூக்கியவங்கெல்லாம் கூட இந்த கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. ஏன் அந்த இடத்துல அவங்களால இவ்வளவு பணத்துக்கு பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்கலாமே அப்படின்ட்டு ஏன் பேச முடியாம போச்சு? ஏன் ஊருக்கு தான் உபதேசமா? உங்களை அழைச்சவங்க கிட்ட இந்த உபதேசத்தை சொல்ல முடியலையா அப்படின்ட்டு அநேக சமூக ஆர்வலர்கள் அவர்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வராங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன இதை பத்தி எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அது மூலமா நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.